Dinamalar viewers எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய பல படங்களில் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம் Sai Rajagopal இயக்கத்தில் Goundamani உட்பட பல பெரிய டீமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஒரு அண்ணன் தம்பி ஒரு அழகான உணர்வோட ஒரு சின்ன காதலும் இருக்கு. இந்த படம் பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த டீம் கிட்ட நம்ம பேசலாம். முதல்ல இயக்குனர் Sai Rajagopal சார்ட்டேருந்து ஆரம்பிக்கலாம்.
பொதுவாக அந்த கொரோனா டைமில் ஒரு 2-3 கதை பண்ணியிருந்தேன். அது Goundamani என்ன 2 நாளைக்கு ஒருக்கா என்கிட்ட பேசுவார், நானும் இடையில இடையில பேசுவேன். இப்போ என்னப்பா கொரோனா வந்துருச்சு, எல்லாம் அடைச்சி போட்டாங்க, என்ன பண்ணுறது, நீ எப்படி இருக்க, என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டார். நான் டைம் வேஸ்ட் பண்ணலனே, ஸ்கிரிப்ட் ஒரு 2-3 ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. உடனே என்ன சொன்னார், ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லு பார்க்கலான்னாரு. ஃபோன்லேயே சொன்னேன், இந்த கதையை சொன்னேன். சொன்னோன்னே அவருக்கு நல்லா இருக்கேப்பா, நான் பண்ணலாமான்னாரு. உங்களுக்கு தானே பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஆனால் அப்பா போட்டிருக்கியே 3 பொண்ணுக்கு அப்படின்னாரு. அப்பா என்னென்ன அண்ணனை மாற்றிக்கலான்னு. நல்லா இருக்குமான்னார். சூப்பராக இருக்கும்னே. அப்போ என்னோடய ஜாப் என்னான்னு கேட்டார். என்னோடய ஜாப் என்னான்னு கேட்கும்போது அரசியல்வாதின்னு பண்ணியிருக்கேன், இன்னும் ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னு. சூப்பர்ப்பா, அரசியல்வாதி தான் எனக்கு நல்லாயிருக்கும், அதை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுன்னாரு. அதுக்குள்ளே கொரோனாவும் முடிஞ்சிரும்னாரு. கரெக்டாக அந்த கேப் டைமில் நான் அந்த அரசியல்வாதி இதெல்லாம் டெவலப் பண்ணிவிட்டு ஃபுல் கதை பண்ணிவிட்டு கொரோனா முடிஞ்சோன்னே போய் ஆஃபீஸில் சொன்னேன். முதல்ல அதுக்கு வந்து வேறு வேறு ப்ரொடியூசர்லாம் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தோம். அது சரியாக செட் ஆகலை. அப்போ வச்சது வந்து அஞ்சாத சிங்கம் மருதுபாண்டி அப்படின்னு தான் வச்சுருந்தோம். அப்புறம் அப்படி கதையெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அண்ணன் தான் சொன்னார், இதுக்கு மேலே வேறு டைட்டில் வைக்கலாப்பா, இது வேறு ப்ரொடியூசருக்காக வச்சோம், அவங்க எதுவும் தப்பாக எடுத்துக்க கூடாதுன்னாரு. சரிண்ணே நான் யோசனை பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு 2-3 நாள் யோசிக்கிறப்ப எனக்கு இந்த ஒத்த ஓட்டு முத்தையா அதில் ஒரு பஞ்சு காமெடி இருக்குது, அதை பேஸ் பண்ணி பண்ணுவோம்னு சொல்லிவிட்டு அந்த ஒத்த ஓட்டு முத்தையான்னு டைட்டில் வச்சுட்டு ஃபோன்லேயே அண்ணங்கிட்ட சொன்னேன். ஓகேப்பா நல்லா இருக்குன்னாரு. அது அப்படியே ஃபாலோ ஆயிடுச்சு.
அன்பு மயில்சாமி, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். ஸோ இந்த படத்தில் கிடைச்ச வாய்ப்பு வந்து எப்படி கிடைச்சது? Goundamani சார் ரெக்கமெண்ட் எதுவும் பண்ணாங்களா? இல்லை ராஜகோபால் சார் வந்து இந்த கேரக்டர் நீ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லி கூப்பிட்டாங்களா? எப்படி வாய்ப்பு கிடைச்சது சொல்லுங்கள்.
ஆக்சுவலி வேற ஒரு படம் ஷூட்டிங்கில் இருந்தேன். அப்போது திடீர்னு ராஜகோபால் நான் ஃபோன் பண்ணி, அன்பு ஒரு படம் பண்ண போகிறேன், ஸோ ஆஃபீஸ்க்கு வரேன், நான் ஒரு 3 டேஸில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு. ஸோ வந்தோடனே சொன்னார்ப்பா, இது மாதிரி ஒரு 3 பேர் பண்ணுற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஓகேண்ணே. இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம காமெடி லெஜண்ட் Goundamani சார் தான் ஹீரோ மெயினாக பண்ணுறார்.
யார் வேண்டாம் சொல்லுவா?
நான் கதெல்லாம் கேட்கவே இல்லை. எப்போ ஷூட்டிங் வந்து டேட் என்னன்னு கேட்டு அப்போயே அங்கேயே அக்ரிமெண்ட் போட்டு அங்கேயே ஒத்துட்டாச்சு. அது என்னென்ன என்ன சொல்கிறது, ஒரு பெரிய சர்ப்ரைஸ், ஷாக் வேறு. ஓ, இவர் கூட பண்ண போகிறோமா? ஏன்னா அவர் டிவியில் பார்த்துட்டு நேரில் கூட அவ்வளோவா பார்க்க முடியாது. என்றைக்காவது கோயில் பெருமாள் கோயில் போகும்போது சாட்டர்டே சாட்டர்டே பார்ப்போம், அவ்வளோதான். ஸோ என்றைக்காவது சம்டைம்ஸ் அப்பா கூட பேசும்போது அப்போ ஃபோனில் பேசுவேன். திடீர்னு அவர் கூட ஒரு நடிக்க வாய்ப்பு எனக்கு ரஜினி சார் கூட கமல் சார் கூட நடிக்கிற வாய்ப்பு அந்த மாதிரி இருந்துச்சு சார்கிட்ட சொல்லும்போது. ஸோ அதை ஃபஸ்ட்டு thanks வந்து ராஜகோபால் சார், அப்புறம் எங்கள் ப்ரொடியூசர், அப்புறம் கவுண்டர் சார்கிட்ட தான் சொல்லணும் ஃபஸ்ட்டு.
செட்டில் எப்படி இருப்பாரு? ரொம்ப அவர் என்டர்டைன்மெண்டா இருப்பாரா? நல்லா கலாய்ப்பாரா? எப்படி அவர் கூட செட்டில்?
ஆக்சுவலி அவரை யாரையும் கலாய்க்கலாம் மாட்டார். அவர் நேச்சரே எப்படின்னா கலாய்ச்சி தான் பேசுவார். ஆக்சுவலி சும்மாலாம் வாங்க சார் நல்லா இருக்கேன், என்ன இப்போ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போகிற, அட உட்காருப்பா அப்படின்ற மாதிரி தான் அவர்.
போற போக்குல அப்படியே லைட்டா தட்டிட்டு போறாரு.
அதான் யாராவது திடீர்னு ஃபோன் பண்ணி பர்த்டேப்பா, டேய் ஊரில் நீ மட்டும் தான் பிறந்தியா, வேறு யாரும் பிறக்கலையா அந்த மாதிரி கேட்டு, அதாவது அவர் கலாய்க்கணும்லாம் கேட்க மாட்டார்.
ஓகே,
அவர் நேச்சுரல் கேரக்டரே அப்படி தான்.
super super.
So அவர் கூட செட்டில் இருந்ததெல்லாம் வந்து சிரிச்சிட்டே தான் இருந்தோம். நடிக்கும்போது கூட எங்களை கண்ட்ரோல் பண்ணுறதே அது ரொம்ப, எங்களை கண்ட்ரோல் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு actually.
Hi Bindu. So like serials தான் நான் ஃபஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் சடன்லி லைக் எனக்கு வந்து என்னென்னா மூவிஸில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்போது நம்மளுக்கான அந்த பர்ஃபார்மன்ஸ் வைஸாக அண்ட் அந்த அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே நம்ம அதில் பக்காவாக கொடுத்தா அடுத்தடுத்து நம்மளுக்கான விஷயங்கள் தேடி வரும்ன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் தான். ஸோ அப்போது நான் ஆக்சுவலி தீனா அண்ணா வந்து சார் வந்து எங்களுக்கு ரொம்பவே தெரிஞ்சவங்க தான். சடனாக இந்த மாதிரி கவுண்டமணி சாரோட மூவியில் ஹீரோயினாக பண்ணணுமான்னு கேட்டாங்க. சார் நிஜமாக சொல்கிறீங்களா இல்லை சும்மா சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம் தான் எனக்கு. அந்த அந்த டைமில் நான் நினச்ச உடனே லைக் நான் கேட்ட விஷயம் எனக்கு என்னை தேடி வருது. ஸோ அது ஒரு பாசிட்டிவாக நான் நினச்சி ஸோ பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். கவுண்டமணி சார் பற்றி சொல்லணும்னா சீரியஸ்லி அவர் கவுண்டர்ஸ் அது மூவிஸில் பார்த்ததை விட நேரில் அவர் எப்படி இருப்பார் என்னன்றது தான். அண்ட் எவ்வளோ டெடிக்கேட்டடுன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் இந்த ஏஜில் is like full potential our use பண்ணுறாரு. எல்லாமே லைக் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஃபஸ்ட்டு ஸ்பாட்டில் அவர் ஃபஸ்ட்டு இருக்கார். வந்த உடனே எல்லாருக்குமே அவர் விஷ் பண்ணுவார். எல்லாருமே கூப்பிட்டு ஏய் பிந்து இங்கே வா, என்ன பண்ணுற, கண்டிப்பாக கரெக்டாக சொல்லுவார். அண்ட் எங்களுக்கு வந்து ஒரு நாள் வந்து வெயிலில் ஷார்ட் போயிட்டு இருந்தது. நாங்கள் எல்லாம் ஃபேனு கொடை எல்லாம் பிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் லைக் எவ்ரி ஒன் நீட் ஏதாவது ஒரு அசிஸ்டண்ட் இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும்னு அப்படி இருப்பாங்க. பட் ஹீஸ் லைக் நம்ம எதுக்காக வந்தோம், ஒர்க்காக வந்தோம். அந்த வெயிலில் ஆர்டிஸ்ட் எல்லாரும் வர வரைக்கும் அவ்வளோ பேஷன்ஸாக வெயிட் பண்ணி அவங்க அந்த ஷார்ட்காக நிற்கிறாங்க அந்த வெயிலில். எனக்கு நிஜமாவே தோணுச்சு, நம்மெல்லாம் எதுக்கு இப்படி இருக்கோம், எவ்வளோ டெடிக்கேட்டடாக எவ்வளோ கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் லைக் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன எப்படி இருக்கணும் ஒரு ஆர்டிஸ்டான்றது அவர்கிட்ட நிஜமாவே நிறைய கற்றுக்கணும். நான் நிறையவே கற்றுக்கிட்டேன். And beautiful team, beautiful co actors and music directors எல்லாருமே ரியலி பிளெஸ்ட். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். யா.
வணக்கம் மேம். என் பேர் வாசன் கார்த்திக். நான் இது 5வது படம் எனக்கு.
Rajagopal sir வந்து அவர் மூலியமாக தான் இந்த படத்தோட வாய்ப்பு வந்தது. சாரோட வேற ஒரு படம் பண்ண ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அந்த டைமில் நாங்கள் அதை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து சார் சொன்னார், இந்த மாதிரி அதுக்கு நடுவில் இந்த மாதிரி இந்த படம் பண்ணலான் இருக்கேன் சார், அதை நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு இதை வேணால் டேக் ஆஃப் பண்ணலாமான்ற மாதிரி ஒரு ஐடியா சொல்லியிருந்தாங்க. அப்போ ஓகே சார் இருக்கார் அப்படிங்கும்போது அப்புறம் என்ன ஏதுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும்போது சார் இந்த மாதிரி கவுண்டமணி சார் எல்லாம் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட்னு ஒரு ஐடியா சொன்னாங்க. அதுக்கப்புறம் மேஜராக எங்கள் போர்ஷன் பற்றி எதுவும் கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா கவுண்டமணி சாரோட இப்போ நம்ம இப்போ இருக்கிற இதுக்கு அவர் 8 வருஷம் கழிச்சு பண்ணுறாரு, நம்ம நடிக்கிறோம், ஒரு வாய்ப்பு வருதுன்னா அது நல்ல விஷயந்தான். ப்ளஸ் பெரிய டீம் வந்து டெய்லி கல்யாண வீடு மாதிரி ஒரு 35 ஆர்டிஸ்ட்டுங்கும் போது உங்களுக்கு தினம் தினம் அது அவங்களோட சேர்ந்து எல்லாரோட சேர்ந்து கற்றுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். எக்ஸ்போஷர் வைஸும் நமக்கு ஒரு நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு லேர்னிங்காக தான் இருக்கும்.
வணக்கம், என்னோட பேர் அபர்ணா. இது என்னோட 5th movie. Already 2 movie release ஆகிடுச்சு. இது என்னோட 3rd movie release ஆகுது. ஃபஸ்ட்டு ராஜகோபால் சாரை வந்து நான் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்துட்டு தான் வந்து பார்த்தேன். லாஸ்ட்டாக ஒரு 6 o'clock producer கிளம்ப போகிறாரு வாமான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அடித்து பிடிச்சிட்டு வந்துட்டு இந்த கெட்டப் கூட நான் எதுவுமே இது பண்ணல. ஒரு கல்யாண கெட்டப்பில் வந்தேன். வந்தோடனே ராஜகோபால் சாரை பார்த்தேன். இதில் ஒரு கல்யாண சீன் இருக்குது, நீ கரெக்டாக ஆப்டாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க. கூடவே ப்ரொடியூசர் சாரும் இருந்தாங்க, கோ ப்ரொடியூசரும் கூட இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ஓகேவாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த மூவிக்குள்ளே வந்தது. வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி கவுண்டமணி சார் கூட பண்ண போகிறீங்க. நான்லாம் குழந்தையில வந்து அவரை பார்த்து ரசிச்சிருக்கேன். இன்னைக்கு அவர் கூட நடிக்க போகிறோமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக இருந்துச்சு. நிறைய என்னென்னா அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு நான் ஈடுபாடாக இருந்துட்டு இருந்தேன். ப்ளஸ் ஒரு பயம் மனசுக்குள்ளே எப்போதுமே இருக்கும். ஏன்னா இதில் நடிச்சிட்ருக்க ஆக்டர்ஸ் எல்லாருமே ஆல்ரெடி படம் பண்ணவங்க, கூட நம்ம நடிக்கிறோங்கும் போது எந்த டேக்கும் வாங்கிடக்கூடாதுங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஸோ எப்போதுமே சார்கிட்ட என்ன பண்ணுவேன்னா, மொதல் நாளே ஃபோன் பண்ணி, சார் நாளைக்கு என்ன சீன் எடுக்க போகிறோம், ஆமாம் நைஸாக கேட்பேன். அப்போ வந்து ஏன் அப்புறம் நான் ஸ்பாட்டில் வந்து பார்த்துக்கலாம், இல்லை சார் நான் டேக்கு இது எடுத்துடக்கூடாது, யாரும் கோவப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். நீ வாமா பார்த்துக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் டே போகும்போது தான் தெரிஞ்சிச்சு சாரோட டைரக்ஷன் ஸ்டைலே வேறு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து சரி நான் வந்து முத நாளே சார் ஸ்கிரிப்ட் கொடுங்க சார், நான் டைலாக் பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லுவேன். இல்லைன்னா நான் வந்து ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே வந்து பேப்பர் வாங்கிக்கிறேன் சார் அப்படிம்பேன். அப்புறம் பார்த்தா ஸ்கிரிப்டே இல்லை, எனக்கு டைலாக் பேப்பரே சார் கண்ணில் காட்டல. வந்தாங்க, இன்னைக்கு தாம்மா சீனு, சாரோட இதான் நடிக்க போகிறீங்க, இதான் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை வச்சு நாங்களும் அப்படியே நடிச்சிருவோம். சம்டைம்ஸ் அதிலே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்லாம் நிறைய பண்ணுவாங்க சார். அப்போ அது என்ன ஆச்சுன்னா, ஓகே இதனால தான் சார் டைலாக் பேப்பர் கொடுக்கல, ஆன் the ஸ்பாட்டில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அப்போ அது ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. ஸோ சாரோட சைடில் டைரக்ஷன் சைட்லேயும் எனக்கு நிறைய சாரோட சைட்லேயும் எனக்கு அவரோட புது வகையான அந்த டைரக்ஷன்லேயும் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு ஆக்டர்ஸ் கிட்டேருந்தையும் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் என் கூட நடித்த எல்லாருமே வந்து பயங்கர ஃப்ரெண்ட்லி. ஒரு நாங்கள் ஸ்பாட் வந்தாலே ஜாலியாக வந்து ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு டென்ஷனே இருக்காது எங்கள் எல்லாருக்கும். அந்த மாதிரி ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் சாங், படத்தில் வந்திருக்க பாட்டும் பற்றி சொல்லி ஆகணும். அதில் வந்து எனக்கு வந்து அந்த ஓட்டு கேட்குற சாங் ரொம்ப பிடிக்கும். விபின் சார் வந்து எங்களுக்கு அது ஒரு சூப்பரான ஒரு சாங் கொடுத்துருக்காங்க. நல்ல க்ரூவோட ஒர்க் பண்ண ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிச்சு. Thank you.
Thank you Dinamalar channel and வணக்கம். நான் கஜேஷ் நாகேஷ் பேசுகிறேன். ஸோ டேரக்டர் சாருக்கு ஃபஸ்ட்டு thanks, Sai Rajagopal சாருக்கு, and producer sir, yes, and beautiful music கொடுத்த நம்ம விபின் சாருக்கு thank you. And இந்த நம்ம கூட நடித்த மொத்தம் artist and team and our dear friends and so everybody a big thank you. So இதில் வந்துட்டு எனக்கு ஒரு பெரியது என்னென்னா, Sai Rajagopal சார் அண்ணன் தான் கூப்பிடுவேன். அவர் கூப்பிட்டாரு, கொஞ்சம் வாங்க ஆஃபீஸ்க்கு அப்படின்னாரு. போனேன். கதை எதுவுமே சொல்ல, எதுவுமே பண்ணல. நீங்கள் ஒரு ரோல் இருக்குது, நல்ல கேரக்டர் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாரு. சார் புரியுது சார், பண்ணலாம் சார் அப்படின்னா. யாரெல்லாம் பண்ணுறா அப்படின்னாரு. சார் கவுண்டமணி சார் பேர் ஃபஸ்ட் சொல்ல. ஸோ it's like உங்கள் கூட நடித்த கல்கண்டெல்லாம் பண்ணியப்பா, அவங்களும் ஆர்டிஸ்ட், அவங்களோட வாரிசெல்லாம் வந்துட்டாங்கப்பா, அவங்கெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மயில் அன்பு, அப்புறம் வாசன் கார்த்திக் இவங்கெல்லாம் சொல்லிவிட்டு பண்ணுன்னு சொன்னாங்க. சரி ஓகேங்க சார் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ கவுண்டமணி சார் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் தான்ப்பா கதையே அப்படின்னாரு. கதை அவர் சுற்றி தான் வரும் அப்படின்னாரு. சூப்பர் சார், எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னா. ஏன்னா சார் டேரக்டர் சார் எங்கள் தாத்தா அப்பா கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. எனக்கு ஒரு இது அவர் கூடயும் ஒர்க் பண்ணுறது. Goundamani sir was introduced when தாத்தா நாகேஷ் அவர் நடிக்கும் போது. அப்புறம் ஆனந்த் பாபு அவங்க அப்பா பண்ணும் போது சேரன் பாண்டியன்லேருந்து நிறையா படங்கள் கவுண்டமணி சார் வாஸ் there. எனக்கா ஓகே இது ஒரு பெரிய கம்ப்ளீஷன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு I was so happy to take it in. So இது ஒரு பெரிய பாக்கியமாக எடுத்து, so and then to meet and act with the legendary actors, பெரிய சீனியர்ஸ் எங்களோட, ஸோ அவங்களுக்குள்ள நடிக்கும் போது it was a real blessing for me. So thank you so much. God bless this whole team. நல்லா எல்லாமே வரணும் அப்படின்னு அமைதி.
ஒரு படம் இப்போ இந்த படம் எப்படின்னா, it's a mixture of love and humour. So எவ்வளோ பியூட்டிஃபுல் த்ரீ கப்புள்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக் சாங் வேணும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், கம்போசிங் டைமில் ரெட் புல் ரெண்டு மூணு கொண்டு வந்துருங்க, எனர்ஜி வச்சு கம்போஸ் பண்ணால் நல்லா இருக்கணும். ஆனால் வரும்போது சர்வே குடிச்சிட்டு காலி கேன் தான் கொண்டு வந்தாங்க. அதனால் பட்ஜெட் இஷ்யூ. ரெட் புல்ல கையிலே எழுதியிருந்தாங்க அது. ஸோ ஒரு லவ் சாங் இருக்குது. அது சைந்தவி சாங் அலாங் வித் ஜெகதீஷ்னு. So Saindhavi and me are friends for more than 20 years actually. So அந்த ஒரு love song, energetic love song வரும்போது சைந்தவியும் ஜெகதீஷும் பாடினாங்க ஒரு பாட்டு. அண்ட் then ஒரு ஐட்டம் சாங் ஒன்று இருக்குது. அது Priyajerson ஒரு சிங்கர் இருக்காங்க. அவங்க விஜய் டிவிலலாம் பாடியிருக்காங்க. இல்லை, அவர் என் பேர் படிக்கிறதுக்கே 2 வீக்ஸ் எடுத்தார் ஆக்சுவலி. ஆமாம், அவர் தாட்டியும் he was forgetting my name, but the songs he really like the songs actually. ஏன்னா ஒரு சாங்கில் அவர் he's coming in a couple of songs also. So அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் அந்த பாட்டில் பண்ணுவார். ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அது. தென் ஒன் சாங் வேல்முருகன் பாடியிருக்காரு அவர். அது ஒரு எலெக்ஷன் சாங் எல்லாமே. ஸோ ஸ்னேகன் அண்ட் மோகன்ராஜன் லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க. அண்ட் மூக்குத்தி முருகன் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க அலாங் வித் Roshini ன்னு ஒரு singer. So it was fun, lot of fun. ஏன்னா நான் எல்லாம் படம் சந்தானா சாரோட பண்ணும்போதும் Yogibabu டார்லிங்கோட படம் எல்லாருமே ரெஃபரன்ஸ் கொடுக்குறது Goundamani சார் தான் ஆக்சுவலி.
இந்த படம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு தெரிஞ்சிச்சு. அண்ட் Goundamani சார் மாதிரி ஒரு லெஜெண்டோட ஒர்க் பண்ணது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. And I think normally lot of people வந்துட்டு ஆக்சுவலி சார் கிட்ட ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டுட்டு இருந்தாங்க. பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்தப்போ அதை நினச்சி எனக்கு ரொம்ப ப்ரிவிலேஜாக இருக்குது and also very grateful.
Baby and பேபியில் Yogibabu பேரா நடிச்சிருக்கீங்க. இதுல வந்து ஒரு சின்ன கதாபாத்திரம் கூட பேரா நடிச்சிருக்கீங்க. என்ன டிஃபரன்சியேஷன் நீங்க ஃபீல் பண்றீங்க?
எனக்கு டிஃப்ரென்சியேஷன் அப்படி எனக்கு எதுவுமே தெரியல. எல்லாமே வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் இது அதுலேயுமே வந்து அதில் வந்துட்டு மோர் சென்டிமெண்டல் சீன்ஸ் எனக்கு நிறையா இருந்துச்சு. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமெடி சீன்ஸ் நிறையா இருந்துச்சு. அண்ட் ரெண்டு அன்புமே ரொம்பவே டேலண்டடான ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ வந்துட்டு <laughs> ஸோ ரெண்டு பேருமே ஆக்சுவலி அந்த சைடுமே வந்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கேஸ்ட்டு, பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ், நிறைய பேர். ஃபார் எக்ஸாம்பிள் அதில் இருக்கிற நிறைய கேஸ்ட் வந்துட்டு இதுலேயும் இருந்தாங்க. மொட்டை ராஜேந்திரன் சாராக இருக்கட்டும், Yogibabu சாராக இருக்கட்டும், அந்த மாதிரி இன்னும் கேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இதுலேயும் கிட்டத்தட்ட நிறைய கேஸ்ட்டு எல்லாமே வந்துட்டு பெரிய பெரிய ஆளுங்களாக தான் இருந்தாங்க. ஸோ ஒரே டைமில் வந்துட்டு நிறைய பெரிய பெரிய ஆளுங்க கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு.
ஹாய், என் பேர் கௌதம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு OthaVotuMuthaiya டைரக்டர் ராஜகோபால் சார் வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஸோ கண்ணகி நகர் தீனா டைரக்டர் தீனாவுக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் Goundamani படத்தில் நடித்தது ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ எல்லார் ஆர்டிஸ்ட்டும், நிறைய பேர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. அதுமாரி 3 ஹீரோவும் ஒரு ஆக்டர் ஆர்டிஸ்டோட ஹீரோஸாக நடிச்சிருக்காங்க. ஸோ அதேமாதிரி ஹீரோயின்ஸும் வந்து கொஞ்சம் ஃபேமிலி ஒரு இதுவான எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
தயவுசெய்து வந்து பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.